பிரிந்து கிடக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அனைத்து சக்திகளும் ஒன்றிணைய வேண்டும் என்பதுதான் இன்றைய தலையாய கோரிக்கையாக இருக்கிறது. வேறு எந்த கோரிக்கையும் கிடையாது.
மீண்டும் ஒன்றிணைய வாய்ப்பு இருக்காயா?
மீண்டும் வாய்ப்பு இருக்கா சார்?
மீண்டும் வாய்ப்பு இருக்கா?
ஆண்டவர் கையில்.
உங்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்ததா சொன்னாங்கய்யா.
உங்க ஆசீர்வாதம் தான் நடக்கும்.
என்ன சொல்லுங்க?
சார், நீங்க ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க தேமுதிக மற்றும் ஓபிஎஸ் இவங்கெல்லாம் ஒரு வாரத்திற்குள் வந்து இணைவார்கள் என்று. உறுதியாக அவங்க இணைந்து விடுவார்களா? அந்த நம்பிக்கை இருக்கிறது.
நான் ஒரு வாரத்தில் அவர்கள் இணைந்து விடுவார்கள் அப்படின்னு நான் சொல்லலை. ஒரு வாரத்தில் இன்னும் கூட்டணி கட்சிகள் வந்து சேரும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். நேற்று தான் நான் சொல்லியிருந்தேன். இன்னைக்கு ஒரு நாள் தான் ஆகிருக்கு, இன்னும் ஏழு நாள் இருக்குது.
இந்த ஓபிஎஸ் அவர்கள் இன்று வந்து மீண்டும் வந்து அதிமுக ஒன்றிணையணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை அவர் புதுசாக மீண்டும் வந்து வலியுறுத்துறாங்க.
இல்லை, அது மதிப்புக்குரிய ஓபிஎஸ் அவர்கள் அவர் ரொம்ப வெகு காலமாக அந்த கருத்தை சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். அதனுடைய அடிப்படையில் அவர் நேற்றும் இன்றும் அந்த கருத்தை நீ வலியுறுத்தியிருக்கிறார்கள். அது பற்றி நான் இந்த கருத்தை நான் சொல்ல முடியாது. இப்போ என்னுடைய பாரதிய ஜனதா கட்சியில் ஏதாவது கருத்து சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நான் சொல்லலாம். அடுத்த கட்சியில் கருத்து சொல்வது என்பது அது சரியாக இருக்காது.
நேற்று மகளிர் தின மாநாட்டில் கூட கனிமொழி அவர்கள் பேசும்பொழுது நீங்க டபுள் இன்ஜின் சொன்னது மக்கர் இன்ஜின் அப்படின்னு பேசியிருக்காங்க.
மதிப்புக்குரிய சகோதரி கனிமொழி அவர்கள் மக்கர் இன்ஜின் சொல்லியிருக்காங்க. அவருடைய அண்ணன் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் இந்த தப்பா இன்ஜின் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி அவங்க கூட்டணியிலே மக்கர் ஆகிட்டு தான் இருக்குன்னு தான் நான் கேள்விப்படுறேன். ஏன்னா காங்கிரஸ் கட்சியில் ஒரு மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க, திமுக காங்கிரஸ் அது இருக்குமா, அது மக்கர் இன்ஜினாக போகுமாங்கிறது தெரியாது. தேர்தல் முடிந்த பிறகு யார் மக்கர் இன்ஜின், யார் டப்பா இன்ஜின், எது வந்தே பாரத் இன்ஜின் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நிச்சயமாக தெரியும்.
இந்த ஜனநாயகன் மீண்டும் வந்து தனி நீதிபதிக்கு மாத்திருக்காங்க. இப்படி மாறி மாறி ஒவ்வொரு நீதிமன்றமும் மாறிக்கிட்டே இருக்கு.
இல்லை, அதை பற்றி நான் கருத்து சொல்ல முடியாது. ஏன்னா பராசக்தி படம் வந்தது உங்களுக்கெல்லாம் தெரியும், அது யாருடைய படம் என்பதும் உங்களுக்கு தெரியும். அதாவது தேர்தல் ஆணையம் அல்லது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இதெல்லாம் ஒரு இண்டிபெண்ட் பாடி. அதே மாதிரி சென்சார் போர்டு ஒரு இண்டிபெண்ட் பாடி. அந்த படம் பார்த்தவங்க மட்டும்தான் தெரியும் ஏன் கட் பண்ணியிருக்காங்க. பராசக்தியை ரிலீஸ் பண்ண அதுக்கு ஒருத்தரும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஆனால் ஜனநாயகம் வந்திருக்குன்னா அதுக்கு மட்டும் ஒரு பெரிய விளம்பரத்தை தேடிட்டு இருக்கீங்க. எதுக்கு அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல.
தமிழக வெற்றி கழகம் ஆட்சி அமைச்சா ஊழலற்ற ஆட்சியை கொடுப்போம்னு விஜய் சொல்லியிருக்காரு.
இது உங்களுக்கே சிரிப்பாக தெரியலையா? சிரிச்சுக்கிட்டே கேட்குறீங்க.
இல்ல, ஊழல் இல்லாத ஆட்சி தான் இப்ப நடந்துட்டு இருக்கு திமுக.
எவ்வளோ ஊழல் நடைபெற்றிருக்கிறது என்பதை மதிப்புக்குரிய அண்ணன் இபிஎஸ் அவர்கள் கவர்னரை சந்தித்து அதற்கான ஆதாரங்கள் எல்லாம் கொடுத்திருக்கார். கிட்டத்தட்ட நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே ஊழல் அப்படிங்கிறத மதிப்புக்குரிய இபிஎஸ் அவர்கள் கவர்னரை பார்த்து கொடுத்திருக்கிறார்.
சார், முப்பது தொகுதியில போட்டியிட போறீங்கன்றாங்களே, அது அதுக்கு மேல வருமா இல்ல?
பொறுத்திருந்து பார்ப்போம்.
நீங்களும் அவங்கள இது பண்ணி
நாங்கள் ஓபிஎஸும் கையாளலன்னு சொல்ல முடியாது. ஓபிஎஸும் ப்ரெஷர் பண்ண போறாங்க. நானே ஓபிஎஸ் எனக்கு நெருங்கிய நண்பர் தான், அதுக்காக சொல்ல சொல்லலாம். இப்போ செங்கோட்டையன் எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர் தான், இந்த மாதிரி சொன்னாங்க அப்படின்னு ஒரு மூத்த நிர்வாகிட்டெல்லாம் போய் நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லாம அதை நம்ம சொல்கிறதா அதுக்கு தானே சொல்கிறேன்னு புரிஞ்சுக்குவாங்க. வைத்தியலிங்கெல்லாம் என்கிட்ட ரொம்ப தொடர்பில் தான் இருப்பார். அவர் நான் வந்து இந்த கூட்டணிக்கு போக மாட்டேன்னு நினைச்சாரு.
சார், இப்ப என்டிஏல நீங்க மிக முக்கிய அதிர்ச்சி இருக்கா சார்?
நான் போக மாட்டேன். யாருக்கு? அவர் நான் நான் போக மாட்டேன்னு நம்பினார் அவரு. பட் என்னால திமுக போக முடியாது, ப்ளீஸ் தப்பா எடுக்காதீங்க.
இல்ல சார், இப்போ சார் இப்ப ஓபிஎஸ்.
அதிகாரப்பூர்வமா நீங்க கூட்டணிக்கு அழைப்பீங்களா சார்? ஏன்னா நீ
நேற்று கூட அழைப்பு கொடுத்தேன் உங்க மூலம் வந்து அதிகாரப்பூர்வமா நான் அழைப்பீங்களான்னு நான் நட்பு ரீதியாக தாங்க எதையும் செய்ய முடியும்.
ஏன்னா மத்தவங்க அதை என்ன சொல்ல
எனக்கு அது அதிகாரம் யார்கிட்டையும் நட்பு ரீதியாக தான் பழங்க. என்னோட நட்பு தான் ஃபர்ஸ்ட். அவர் வரணும்னு விருப்பப்படுறேன், அதை நான் பலமுறை சொல்லிட்டேன். அது அவர் தானே முடிவு எடுக்கணும். ஏன்னா அவருக்கு நெருடல்கள் இருக்கு, ஏன்னா அவருக்கு டிஸ்பியூட் இருக்கு, லீகல் டிஸ்பியூட்டு. அதனால அவங்க தான் அதை எனக்கு அதை அன்பா அழைக்க தான் முடியுமே தவிர அவர் தான் அம்மாவுடைய ஆட்சி வர்றதுக்கு அண்ணன் ஓபிஎஸ் எங்க கூட இருக்கணுங்கிறது எனது தனிப்பட்ட விருப்பம். அது அவர் தானே முடிவு எடுக்கணும்.
அதிமுகன்றது ஒரு பலமான கட்சி. நீங்க இப்ப அண்ணன் தம்பி சண்டை நீங்க சொல்லலாம். அந்த சண்டையினால பாத்தீங்கன்னா அந்த கட்சியை நீங்க பிளவுபட்டு நீங்க உங்களோட இருக்கக்கூடிய முக்கிய நபர்கள் வந்து திமுக போகிற அளவுக்கு அந்த கட்சி இருந்துச்சு. இப்போ இது வலிமையா இருக்குன்னு மீண்டும் உங்களால சொல்ல முடியுமா சார்?
ஏன் சார், யாரோ நபர்கள் போறதுனால வந்து ஒரு கட்சி வருவது, அந்த ஏரியாவில் அவரை சேர்ந்தவர்கள் இந்த மாதிரி போகலாம். சில பேர் கேண்டிடேச்சர் உள்ளது போகலாம். பா தேர்தலில் அது எப்படி வருதுன்னு பார்ப்போம். அதனால அப்படியே ஒரு எந்த ஒரு தனிநபரை நம்பி எந்த கட்சியும் இருக்காது. அவர்கள் வந்து இருந்து அந்த கட்சியை பலப்படுத்துறது உண்டு. அவங்க போனால் அந்த இடத்துக்கு வேற ஆள் வந்துட போறாங்க. சில காலம் வேணா பிடிக்கும். சில பேர் இருபது வருஷம் ஒரு ஏரியாவில் கட்சியை வழிநடத்திட்டு அவங்க போறப்போ அவங்க கூட கொஞ்சம் பேர் போவாங்க. அந்த இடத்துல அடுத்த நபர்கள் உருவாவாங்க. அது காலப்போக்கில் அது வந்து ஆட்டோமேட்டிக்காக சரியாகும். அதுக்காக ஒரு கட்சிங்கிறது எல்லாத்தையும் தாண்டினது. இப்போ கூட தான் எங்கள் தென்மண்டலத்தில் என்னுடைய நெருங்கிய நண்பராக இருந்த ராஜா அவர்கள் தனக்கு இங்கே வாய்ப்பு கிடைக்காது அப்படிங்கிறதுல போயிட்டார். எட்டு ஆண்டுகள் நம்ம எதை எடுத்து போராடணுமோ அவங்க வந்து அவரோட சேர்ந்தது எனக்கு பிடிக்கும். அப்படி கிடையாது. நான் ஏற்கனவே ஏப்ரல் மாதமே அதிமுக எங்கள் கூட்டணிக்கு வந்துச்சு. நாலு மாதம் அங்கே தானே இருந்தோம் நாங்கள். நான் செப்டம்பர் மாதம் தானே வெளியே வந்தேன். அப்போல்லாம் அது மாதிரிலாம் சொன்னதில்லை. இவங்க வந்துட்டாங்க வெளியேறணும்னு சொல்லியிருக்கலாம். எனக்கு நல்ல நண்பர், அவரோட பேசுகிறேன் சொல்லலாம். யாரும் ஒருத்தர் சொல்லியிருக்கீங்களா? அவங்க வந்து அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. என்ன சொன்னாங்க? அவங்க வந்து நம்மளை கூப்பிடல, மீட்டிங் கூப்பிடல, நம்ம கட்சி பேரை சொல்லலைங்கிற ஆதங்க தான் பட்டாங்களே தவிர யாருமே நம்ம நம்ம இவங்களை ஏற்று தான் போறான்னா அவங்க திரும்பி வந்துட்டாங்க. ராஜா அவர் கடம்பூர் மாணிக்க ராஜா உட்பட யாருமே இவங்க வந்ததை ஏற்றுக்க கூடாதுன்னு என்கிட்ட சொன்னவங்க யாருமே கிடையாது. எவ்வளோ சீனியர்ஸ்லாம் இருக்காங்க, யாரும் சொன்னது அது வந்து இயற்கையான எங்கள் அண்ணன் தம்பியா ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க தானே. எங்களுக்குள்ளார சண்டை வந்து பிரிஞ்சோம். இன்றைக்கு நாங்கள் எல்லாம் மீண்டும் ஒன்றாகிறதுல ஒன்று நீ கூட நிர்வாகிகளாக சொன்னாங்களா ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் சரியாயிட்டோம் சொன்னீங்க. நிர்வாகிகள்லாம் கூப்பிட்டு நான் பேசினேன்ல, அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக ஜெல் ஆகிட்டோம் எல்லாரும். எல்லாம் ஜெல். இப்போ அதானே கூப்பிட்டு பேசுகிறேன்.
நீங்க என்டிஏ கூட்டணிக்கு வந்துட்டீங்க, சின்னமா எதுவும் கூட்டணிக்கு வாய்ப்பு இல்ல.
தெரியலங்க, நீங்கள் அவங்கள்ட்ட தான் கேட்கணும்
நீங்க நீங்க வந்து அமமுகன்னு தனி கட்சி இருந்தனாலதான் அந்த கூட்டணியில இணைய முடிஞ்சு. ஓபிஎஸ் வரக்கூடாதுன்னு எதுவும் அதிமுக சொல்றாங்களா சார்?
சார். இல்லை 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 சார், இல்லை சார், அவங்களுக்குள்ள டிஸ்பியூட் இருக்குல்ல, டிஸ்பியூட், லீகல் டிஸ்பியூட்.
அதனாலதான்
டிஸ்பியூட்னா சும்மா நம்ம பேச்சுவார்த்தை சண்டை இல்லை. அவர் கிளைம் இருக்கு, கிளைமோட அவர் எப்படி போய் சேர முடியுங்கிறது அவருக்கே ஒரு தர்ம சங்கடம் இருக்குல்ல. அதான் அந்த டிஸ்பியூட். அதை வந்து இன்னும் இன்னும் பேசவே ஆரம்பிக்கல சார். நீங்கள் தான் தொலைக்காட்சியில் எதை போட்டுருக்கீங்க, இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை அது.
ஒரு ஒரு ரா- ஒரு ராஜ்யசபா.
அதெல்லாம் நீங்களாம் கா எதை வேணாலும் சொல்றீங்க, நானும் சிரிச்சுக்கிறது.
சரிங்க.
எனக்கு பொதுவாக சார், நான் வந்து இதை கொடுங்க அதை கொடுங்கன்னு எனக்கு கேட்குற சுபாவம் கிடையாது. நான் கேட்க வர்றது எங்களுடைய கேட்க போகிறது உங்களுக்கே சொல்கிறேன். என்னை சேர்ந்த எட்டு வருடம் பயணித்த தகுதியான வேட்பாளர்களுக்கு ரீசனபிளாக நான் கேட்பேன். அதுக்காக நூறு தொகுதி கொடுங்கன்னு கேட்குற கட்சி இல்லை. நான் நீங்கள் ரீசனாக கேட்பேன். அவங்களுக்கு அது நிச்சயம் தெரியும் நாங்கள் ரீசனபிளாக இருப்போம். ஆனால் சுமூகமாக முடிஞ்சிடும். யாரும் நினைக்கிற மாதிரி எதுவும் நடக்காது. தேர்தலில் அம்மாவுடைய ஆட்சி அமைப்பதற்கு எல்லோரும் விட்டு கொடுத்து அதிமுகவும் நாங்களும் அண்ணன் தம்பிகள் தான். இடையில பிரிஞ்சிருந்தா இணைஞ்சிட்டோம். அதனால் ஒற்றுமையாக இருந்து என்டிஏ கூட்டணி வெற்றி பெறுவதற்கு நாங்கள் உறுதுணையாக.